எல்லாம் மூவ் பண்ணி போங்க. அன்னெசரியா மூவ் பண்ணாதீங்க, முன்னாடி போங்க. டூ ஹண்ட்ரட் மீட்டர் போங்க.
முன்னால கேமரா பாத்துங்க. போகாதீங்க முதல்ல. இருநூறு மீட்டர் தாண்டி போங்க.
டூ ஹண்ட்ரட் மீட்டர் மார்க் எதிர் போங்க சார்.
கள்ள ஓட்டு போடுறவன் நின்னு போட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க.
போடப்பட்டது நாற்பது ஓட்டு கள்ளோட்டு போடப்பட்டது. தேர்தல் அலுவலர்கிட்ட சொல்லப்பட்டது, சரிங்களா? சொல்லப்பட்டது பிறகு
ஒரு இருநூறு மீட்டர் அந்தாண்ட போய் ஏங்க, கள்ள ஓட்டு போடுறத கேக்குறதுக்கே தடுக்கிறதுக்கே ஒரு ரெண்டாயிரம் பேரா வருவான்.
போடப்பட்டதுக்கு பின்னாலும் சரிங்களா, கள்ளோட்டு போட கேட்டா இங்க தடுக்கிறதுக்கு ஆளுங்கட்சி வந்துட்டு அராஜகம் பண்றாங்க.
பெரிய புள்ளியால ஏய் திமுக திமுக பெரிய பெரிய கட்சிங்களா?
சீமான் ஒளிகள் அராஜகம் பண்றாங்க. பண்ற அல்ல, அதாவது பெரிய கட்சி தானே.
கள்ள ஓட்டு போடுறத வந்து சேர்க்க முடியல.
கள்ளோட்டு என்ன மயிலுக்கு போடுறீங்க?
டேய்
எதுக்கு போடுறீங்க?
ஏய், நாங்க தான் உள்ள நின்னுகிட்டு இருக்கிறோம்ல.
உள்ள உள்ள பூத்துல ஆள் இருக்காங்களா? பூத்துல ஆள் இருக்காங்களா? முறைப்படி நாங்க கேட்டோம். தேர்தல் அலுவலர் எதுவுமே கேட்கல, எது கண்டுக்கல. கண்டுக்காம கள்ளோட்டுகள் போடப்பட்டது.
ஃபுல்லாவே திமுக காரங்க கள்ள ஓட்டு போடுறாங்க.
நாங்க போய் பேட்டு கேட்டங்காட்டிக்கு இல்லைங்க சொன்னங்க சொல்லாங்க.
மணி நாலரை மணிக்கு மேல அந்த இதை கேட்க போனோம் அப்படின்னா அவங்க வந்து அதிகார திமிர காட்டுறாங்க.
இல்ல நாங்க அலுவலர் சொன்ன அலுவலர் எதுவுமே பேசல.
யாரெல்லாம் ஓட்டுக்கு வரலையோ அவங்க எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அந்த கல் ஓட்டு போடுறாங்க.
அவங்களும் ஒத்துக்கிறாங்க, தேர்தல் அலுவலர் ஒத்துக்கிறாங்க.
ஓட்டுக்கு வராதவங்களை லிஸ்ட் எடுத்து நாற்பது ஐம்பது பேருக்கு மேல அதை அதை போல் பண்றாங்க.
அதனால தேர்தல் நிறுத்தி வைங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணி பாருங்க. எங்களை நம்ப வேண்டாம்.
அதை கேட்க போனோம்னா அதை அடிக்க வராங்க.
சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணி பாருங்க.
அடிக்க வந்தா திரும்பி போறதுக்கு என்ன, நாங்க என்ன பண்ணி கூட்டமா?
வாக்குச்சீட்டே இல்லாம போலித்தனமும் ஓட்டு போட்டே இருக்காங்க.
வாக்குச்சீட்டு இல்லைங்க, ஓட்டர் ஐடி
கேட்டா அடிக்க வராங்க.
காவல்துறை
இத வந்துட்டு
இல்லையா, அந்த
ரொம்ப
ஜனநாயகத்தின் பேர்ல நடக்கல.
வெறும் பேரு வயசு இந்த அட்டை கொண்டு வந்து கொண்டு வந்து சீட்டை வச்சு ஓட்டு போடுறாங்கன்னா அது எந்த விதம் சரி?
தாக்குதல்ல தான் ஈடுபடுறாங்க.
ஆமா, தாக்குதல்ல தான் ஈடுபடுறாங்க.
முகம் பார்த்து அந்த வாக்காளர் படிவத்துடைய முகம் எப்படி
முழுக்க முழுக்க தாக்குதல் தான் ஈடுபடுறாங்க.
என்ன என்ன நடந்துச்சு அதை சொல்லுங்க.
அதை செக் பண்ணணுமா இல்லையா? அதை பண்ணல.
திமுகவினர் தாக்குதல் தான் ஈடுபடுறாங்க.
ரெண்டாவது என்னன்னா, திமுகவோட வேஷ்டி கட்டிட்டு வந்து நாலு பேர் உள்ள நிக்கிறாங்க.
நாற்பது ஓட்டுகள் போலி ஓட்டுகள் போடப்பட்டது. இது உண்மை.
எப்படி அதை அனுமதிக்கலாம்?
நீங்க எங்களை நம்ப வேண்டாம்.
அப்ப நாம் தமிழர் கட்சி நாங்க மைக் சின்ன போட்டு துண்டை போட்டு உள்ள வரலாமா?
நாங்க எங்களோட பூத் ஏஜென்டோட கேட்டுட்டு நாங்க அலுவலர் சொன்னோம்.
அதுக்கு நீங்க தவறுன்னு சொல்றீங்களே.
அலுவலர் வந்துட்டு ஒரு மாமா அலுவலர் சொல்லிட்டு சொன்னீங்க இது பண்ணிட்டாங்க.
எங்க வேட்பாளர் போட்டு போனது போடக்கூடாதுன்னு சொன்னீங்களே.
அலுவலர் நீங்க நீங்க விட்டுருங்க அப்படின்ட்டாங்க.
வாக்கு சீட்டுனா அந்த ஸ்லிப் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வாக்காளர்கிட்ட கொண்டு போகணும்.
எங்க உடனே இந்த பூத் ஏஜென்ட் பையன் எங்களை கூப்பிட்டாங்க. உடனடியாக நாங்க வந்து விரைந்து வந்து கேட்கும் பொழுது, ஐயா நாங்க பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னாங்க.
அது தப்பு தானே நான் கேக்குறேன்.
பல இடங்கள்லயும் அதே மாதிரி
முப்பத்து வரல பார்த்து எங்கூட எதுவுமே சொல்லல, சரிங்களா? எங்க நாங்க பேசுறது நம்பவே வேண்டாங்கப்பா.
அங்க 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 எங்க எங்க தம்பி பூத் ஏஜென்ட் ரெண்டு பேர் இருக்காங்க.
தேர்தல் ஆணையம் சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சிருக்காங்க.
அவங்க சொல்றாங்க திரும்ப திரும்ப போட்டுட்டு இருக்காங்க.
போலி ஓட்டுகள் ஒரு நபர் வந்து உங்களுக்கு தெரியுமில்ல, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணி பார்த்துட்டு உண்மையா பொய்யா தீர்மானம் பண்ணுங்க.
நான் அங்க ஆபீஸ்ல போய் சொன்னேன், அவங்க இன்னொருத்தர்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க எந்த நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் தான் நாங்க நியாயமா அவங்க கிட்ட தான் வந்து கேள்வி கேட்கிறோம்.
தீர்மானத்துக்கு பிறகு நீங்க ஆக்ஷன் எடுங்க.
ஆனா இவங்க அராஜகம் பண்றாங்க.
நாங்க குற்றம் அவங்க மேல சொல்லியிருந்தா எங்க மேல ஆக்ஷன் எடுங்க. நாங்க ஏத்துறோம்.
திமுக சண்டைக்கு தான் வர்றாங்க. எங்களை தான் காவல்துறை காவலர்ல வந்து எங்களை துரத்தி ஓரம் கட்டுறாங்க.
திமுக காரங்க அராஜகம் பண்றாங்க, அடிக்க வராங்க.
பதினொரு மீட்டருக்கு அந்த பக்கம் ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்றவங்க எல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிக்கிறாங்க.
சீமான் ஒழிக ஜனநாயகத்தின் பேர்ல நாங்க ஓட்டுக்கு ஒரு ரூபா காசு கொடுக்காம நாங்க வாக்கு கேட்கிறோம்.
இது இதுதான் ஜனநாயக நாடா?
என்னங்க ஓட்டுக்கு காசும் கொடுத்துட்டு என்னங்க பணநாயகம் தான் இங்க நடக்குது.
என் பேர் சத்யா முருகேசன், மாநில ஒருங்கிணைப்பாளர் மக்கள்.
அஜா அராஜகம் பண்றாங்க, அடிக்க வர்றாங்க. உண்மையை கேட்டா காவல்துறை வந்துட்டு அவங்க நீங்க எதுவும் பேச வேண்டாம் பேச வேண்டாம் அப்படின்னு காவல்துறை தள்ளிட்டு வந்துட்டாங்க. சரிங்களா? முழுக்க முழுக்க இது ஜனநாயகத்தின் பிறகு ஆட்சி நடக்கல, போலித்தனமான ஆட்சிகள் தேர்தல் நடக்குது.
விமலு விமலு
நடத்தி
விமலு
நாற்பத்தொன்பது வாக்ககத்துல நாற்பது ஓட்டு கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க.
ஒன்றிக்கு வந்து
நாங்க எங்க பசங்க அங்க உள்ள இருக்காங்க.
பக்கம் வந்து
திரும்ப திரும்ப ரெண்டு பேர் வந்து ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஓட்டு போடுறதுன்னா ஓட்டர் ஐடி கொண்டு வந்து போடணும். அதை விட்டுட்டு வெறும் ஸ்லிப்பை வச்சு அந்த பேர் வயசு இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு திரும்ப திரும்ப ஓட்டு போடுறாங்க.
போலி ஓட்டுகள் நாற்பத்தி ஒன்பது நாற்பது ஓட்டுகள் போடப்பட்டது.
எங்க தம்பி அவங்க கிட்ட தேர்தல் அதிகாரிகிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க இன்னொருத்தர் சொல்லிட்டு கம்முன்னு விட்டுட்டாங்க. அதே போல பாத்தீங்கன்னா கரவேஷ்டி கட்டின கொண்டு வந்து போட்டு கட்டிட்டு வராங்க.
நாங்க பூத் ஏஜென்ட் எங்க கூட சொன்னாங்க. உடனடியாக விரைந்து வந்து நாங்க கேட்டோம்.
நாலு பேர் உள்ள நிக்கிறாங்க.
கேட்டதுமே வந்துட்டு தேர்தல் அலுவலர் உடனே உள்ளுக்கு வந்தாங்க.
காவல்துறை என்ன இதை கவனிக்கிறாங்கன்னு நான் கேட்கிறேன்.
வந்து பார்த்துட்டு இருங்க பார்த்துட்டு சொல்றேன்.
நாம் தமிழர் கட்சிக்காரர் இன்னைக்கு வேட்பாளர் வந்து வேட்பாளர் துண்டு போட்டுட்டு போனங்காட்டி போக கூடாதுன்னு சொன்னவங்க இன்னைக்கு இப்ப இப்ப அவங்க கரவேஷ்டி கட்டிட்டு வந்திருக்காங்க.
திமுக சீமான் ஒழிக பொய் சொல்றாங்க அப்படின்னு வந்துட்டு அராஜகம் பண்ணிட்டு அடக்கி வந்தாங்க.
அதை ஏன் அவங்க காவல்துறை கேள்வி கேட்கலன்னு எங்க கேள்வி.
இதுதான் உண்மை. நீங்க ஆளுங்கட்சி தானே, நீங்க ஆளுங்கட்சி தானே, நீங்க ஆளுங்கட்சியா இருந்துட்டு இதுதான் நீங்க தேர்தல் நடத்த மக்களுமா நம்ம வெக்கமால சூடு சூடு
ரெண்டாவது என்னன்னா, இங்க நடந்திருக்குன்னு நாங்க உறுதியா சொல்றோம். அப்படி எங்களை நம்பலையா? நீங்க யாரையும் நம்பாதீங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு பாருங்க, திரும்ப திரும்ப யார் வந்தாங்கன்னு தெரிஞ்சுக்குமா? அப்ப அங்க உண்மை நிலவரம் தெரியுமா? அதை நாங்க கேட்டா திமுக அராஜகம் பண்ணி அவங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் ரோட்ல பண்ணிட்டு கடைசியில எங்களை வந்து காவல்துறை கொண்டு வந்து கொண்டு வந்து இருநூறு மீட்டர் அந்த பக்கம் நில்லுங்கிறாங்க. அப்ப இந்த நாலு பேர்த்த கண்டு இந்த நாற்பது பேர் பயப்படுறாங்கன்னா நாம் தமிழர் கட்சி கண்டு எவ்வளவு பயம் இருக்குன்னு இந்த திராவிடத்துக்கு. இதைத்தான் நாங்க கேட்கிறோம். ஜனநாயக முறைப்படி மக்கள் வாக்கு செலுத்துற இடத்துல ஜனநாயகமா இருங்கன்னு தான் கேட்கிறோம் ஒழிய வேற எந்த தவறும் நாங்க எதுவுமே கேட்கவே இல்லை.
அராஜகம் வழியில இங்க தேர்தல் நடத்தல, ஜனநாயகத்தின் அடிப்படையில இங்க தேர்தல் நடத்தல, பணநாயகம் விளையாடுது. பணம் தான் கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு இருக்கீங்க.
எங்களை எங்களை பயப்படுத்துறாங்க. இத்தனை பேர் சேர்ந்தா நாங்க பயந்துக்குவோம்னு நினைக்கிறாங்க.
ஏழு வெளியூரெல்லாம் தனியா ஈரோடு மாவட்டம் மாவட்ட செயலாளர் என்ன வேணும் உங்களுக்கு?
நாங்க பிரபாகரன் பிள்ளைகள், என்னைக்கும் நாங்க பயப்பட மாட்டோம்.
ஆவணங்கள்.
ஒரு கிலோமீட்டர் தள்ளியே போய்க்கிறோம் சார், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. சரியா? இருநூறு மீட்டர் என்ன, ஒரு கிலோமீட்டர் தள்ளியே போய்க்கிறோம்.
அப்படியே வெளியே வாங்க அக்கா, அப்படியே கொஞ்சம் அக்கா, அக்கா, முன்னாடி போங்க. முன்னாடி முன்னாடி நீங்க வெளிய கொஞ்சம் ஒதுங்கி இங்க வாங்க, இங்க வாங்க, ஃப்ரீயா வந்துருங்க. அக்கா, இப்படி வாங்க.
இன்னும் நீங்க இன்னும் நீங்க போங்க, இன்னும் காவல்துறை வந்துட்டே தான் இருக்கும். இன்னும் காவல்துறை வந்துட்டே இருக்கு, நீங்க போயிட்டே இருங்க.
சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க அக்கா, அக்கா, என்ன
நாற்பத்தி ஒன்பதாவது பூத்துல பாத்தீங்கன்னா காலையில இருந்து நாற்பது ஓட்டு கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க. ஓட்டர் ஐடி வச்சு ஓட்டே போடவே இல்லை. ரெண்டே பேரு ஸ்லிப்பு வச்சு அந்த பேரு வயசு அந்த பேரு வயசு வச்சு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? அதை நாங்க ஜனநாயக முறைப்படி தேர்தல் அதிகாரிகிட்ட போய் கேட்குறோம், இந்த மாதிரி கள்ள ஓட்டு போடுறாங்க, இதை நீங்க கவனிங்க அப்படின்னு சொன்னோம். அப்ப நாங்க கேட்டது என்னன்னா, சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு காட்டுங்க, எத்தனை முறையா ரெண்டு பேர் வந்திருக்காங்க இல்லைங்கிறத எங்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா வாக்ககத்துல நாங்களும் பசங்களை உட்கார வச்சிருக்கோம். அப்ப அவங்க எங்களுக்கு திரும்பி சொல்றாங்க இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு. அப்ப நான் நியாயமான முறைப்படி நாங்க அங்கிட்ட கேள்வி கேட்கும்போது திமுக காரங்க அராஜகமா வந்து எங்களை வந்து அடிக்கிறதுக்கும் திட்டிட்டு அப்படி பேசிட்டு போறாங்க. இதுல என்ன அப்படின்னா, கரவேஷ்டி கட்டிட்டு ஒரு நாலு பேர் உள்ள நிக்கிறாங்க. இது தேர்தல் அதிகாரி பாப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? காவல்துறை பாக்குமா பார்க்காதா? அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப என்னன்னா, இந்த திமுக அரசுக்கு, இந்த ஸ்டாலின் அரசுக்கு எல்லாருமே பயந்து நடுங்கி இந்த தேர்தலை நடத்திட்டு இருக்காங்க. ஜனநாயக முறைப்படி அவங்க நடத்தல.
ரெண்டு பேர் வந்து நாற்பது ஓட்டு போட்டாங்களா? நாற்பது பேர் நாற்பது ஓட்டு போட்டாங்க.
ரெண்டு பேரும் நாற்பது ஓட்டு போட்டிருக்காங்க. திரும்ப திரும்ப வந்து நாங்க அதைத்தான் கேட்கிறோம்.
அப்ப உங்க பூத் ஏஜென்ட் உள்ள இருந்தாங்களா? அவங்க மூணா ரெண்டாவது டைம் வரப்ப தடுத்து நிறுத்தலீங்களா?
அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, தேர்தல் அதிகாரிட்ட இவங்க திரும்ப வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது சரிப்பா நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கு அதை நாங்க திரும்ப நாங்க போய் கேட்கும் போது அந்த தம்பிங்க, நான் அதுதான் சொல்றேனே, காவல்துறை எங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
தகவல் வந்து அப்படியே நடந்துட்டு வாங்க. அப்படியே முன்னால வாங்க, அப்படியே முன்னால வாங்க.
ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க.
கள்ள ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி உங்களுக்கு எப்படி உங்க
சரிங்களா? தம்பிங்க உள்ள இருக்காங்க, பூத் ஏஜென்ட் உள்ள சொல்றாங்க. எங்களுக்கு அழைப்படுத்த சொன்னாங்க. சாப்பாட்டுக்கு வரும்போது எங்களுக்கு அழைப்படுத்த சொல்றாங்க, இந்த மாதிரி இப்படி நடக்குது அப்படின்னு. அப்ப நாங்க ஜனநாயக முறை நாங்க கேட்கறோம். அப்ப எங்களுக்கு நீங்க அங்க பதில் கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? அதை விட்டு எங்களை புறந்தள்ளிட்டு அங்க திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி நிக்கிறது எந்த விதத்துல சரி? அதை தான் நாங்க கேட்கிறோம்.
அக்கா, உங்க பேருக்கா?
என் பேர் சத்யா முருகேசன், மாநில ஒருங்கிணைப்பாளர், மகளிர் பாசறை.
உடனடியாக அழைப்பு வந்ததுனால நாங்க உடனே.